வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளரசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கற்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: கர்மம் is equal to செயல் அல்லது வினை, யோகம் ஒன்றுபடுதல் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உருவெடுத்த காரணமும் காரியமும் முடிவும் உலகினிலே எழுபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்து இறைநிலையே அவ்வப்போது உணர்த்த உணர்த்திட்டேன். செய்தவினை பதிவுகளை தூய்மை செய்து கொண்டேன். கரு தொடராய் பின் பிறவி இல்லை, இனி இல்லை, கர்மவினை மிச்சமில்லை, இச்சை இல்லை எதிலும். அருள் நிறைந்த பெருஞ்சோதி அரவணைத்துக் கொள்ளும் அந்த நன்னாளை எதிர்பார்த்து உள்ளேன்னு சொல்லி சொல்றாங்க. என்னுள் அவனை வைத்தேன், ஏற்றி வந்தேன், போற்றி வந்தேன், என்னை அவனுள் இணைத்தான் இறைவனாக்கி பாடுகின்றேன். உன்னுள்ளும் உண்மை உணர்ந்து கடை தேர்வதற்கு உலக மக்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து பாடுகின்றேன் என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. திருமூல மகரிஷி சொல்லும்போது, தெய்வ அறிவே திருந்திய அறிவாம் உய்யும் நல்வழி உள்ளுணர் தவமே செய்யும் வினைகளை சீர் செய்திட ஐயமில்லை அரும்பிறவி தொடர் என்று திருமூல மகரிஷி சொல்றாங்க. தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்லும்போது, தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், மற்ற அல்லால் அவம் செய்வார் ஆசையில் பட்டு என்று சொல்லி சொல்றாங்க. ஒவ்வொரு தனி மனித பதிவுகள் நீங்கி தன்னை இறைநிலையாக மாற்றிக்கொள்வதற்குத்தான் இந்த மனித பிறப்பு கிடைத்திருக்கிறது. மனித பிறப்பு என்பது கிடைத்திருக்கரிய பிறப்பு. தவம், மௌனம், தற்சோதனை, குணநலம் என்ற அளவில் நாம் உயர்ந்து நின்று இறைநிலையோடு இரண்டர கடந்து உறைந்து அதோடு ஒன்றை கடந்து உயிர்கடப்பை ஏற்படுத்தி கொண்டு வாழக்கூடிய அந்த யோக வாழ்க்கை தான் ஒன்றுபடுதல் என்று சொல்றது. இறைவன் பிளஸ் ஆணவம் கர்மம் மாயை மனிதன். நாம் பல்கோடி பிறவிகள் எடுத்து கிடைத்திருக்கிற இந்த மனித பிறப்பு கிடைத்திருக்கிறது. இந்த மனித உருவத்தில் இருக்கக்கூடிய நம்மிடம் நம்முடைய கருமையத்தில் ஆணவம் கன்மம் மாயை என்ற அந்த மும்மலங்கள் நிரம்பி இருக்கிறது. முன்வினை என்று சொல்லக்கூடிய அந்த சஞ்சித பதிவு, பின்வினை என்று சொல்லக்கூடிய பிரார்த்த பதிவு, இந்த ரெண்டும் சேர்ந்து நம்முடைய ஆகாமியமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தனி மனிதனும் மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயை இறைவனாக மாறி நின்று வாழணும். வாடும் காலத்திலேயே சாமி சொல்லுவாங்க, கொண்டு வந்த வினையை தொண்டு செய்து போக்கிக்கொள். நம்முடைய உடலால், நம்முடைய அறிவாட்சி தரத்தால், நம்முடைய பொருளாதாரத்தால் அவ்வப்போது மற்றவர்களுக்கு நாம் என்ன உதவி செய்ய முடியுமோ ஒத்து உதவி இந்த பூமியில் வாழும் வரையிலும் நாம் வாழ்ந்து நாமளும் மகிழ்ச்சியாக இருக்கணும். மற்றவர்களுக்கும் அந்த மகிழ்ச்சியை நாம் அவ்வப்போது எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்து கொண்டே இருக்கணும். அப்படி நாம் செய்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த செயல்கள் அனைத்தும் நம்முடைய கருமையத்தை தூய்மையாக்கும். சாமிஜி எழுபத்தைந்து வயதில் இந்த பாடல் எழுதுகிறாங்க. எழுபத்தி ஐந்தாவது வயது சாமிஜியினுடைய பர்த்டே சென்னையில் சிறப்பாக நடைபெறுது. காலையில் ஒரு ரெண்டு செக்ஷன், மாலையில் ஒரு ரெண்டு செக்ஷன். காலையில் உள்ள அந்த செக்ஷனில் திருக்குறள் முனுசாமி ஐயா அவங்க தலைமையேற்று அவங்க சிறப்புரையாற்றினாங்க. அவ்வளோ சிறப்பாக இருந்தது. அப்போ அவங்க சாமி என்ன சொல்கிறாங்க, எழுபத்தைந்தில் உருவெடுத்த காரணமும் காரியமும் முடிவும் உலகினிலே எழுபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்து இறைநிலையே அவ்வப்போது உணர்த்த உணர்த்திட்டேன். செய்தவினை பதிவுகளை தூய்மை செய்து கொண்டேன். கருத்தொழராய் பின் பிறவி இல்லை இனி இல்லை, கர்மவினை மிச்சமில்லை, இச்சை இல்லை எதிலும் அருள் நிறைந்த பெருஞ்சோதி அரவணைத்துக் கொள்ளும் அந்த நன்னாளை எதிர்பார்த்து உள்ளேன் என்று சொல்லி சொல்கிறார். சாமி இதை உணர்ந்து இறை உணர்வு பெற்றதற்கு பிறகு குழந்தை பிராயத்திலிருந்து உணர்வு தெரிஞ்ச நாளிலிருந்து பருவமடைகிற வரலும் பெண்களுக்கு பதினாலு வயது நிரம்புற வரலும் ஆண்களுக்கு எளிய முறையிலான உடற்பயிற்சியையும் ஒழுக்க பழக்கத்துக்கான அந்த விளக்கங்களையும் சாமிஜி கொடுத்துருக்குறாங்க. அந்த உணர்வு தெரிகிற நாள் முதற்கொண்டு, உணர்வு தெரிந்த நாள் முதற்கொண்டு நம்முடைய அந்த ஆண் பெண் பருவமடைகிற வரையிலும் பதினாலு வயது வரையிலும் இந்த எளிய முறையிலான உடற்பயிற்சியையும் அதே போல் ஒழுக்க பழக்கத்துக்கான அந்த விளக்கங்களை உள்வாங்கி அதை கடைபிடித்து வாழும்போது அவர்கள் தங்களை முழுமைப்படுத்தி கொள்ளலாம், முழு வளர்ச்சி பெறலாம். அதன் பிறகு தியானமும் உயிர்நல பயிற்சியும் அகத்தாய்வான தற்சோதனையும் எடுத்துக்கொண்டு நாம் வாடும்போது நாம் நம்ம யோகத்தில் ஒன்றுபடுத்தி இறைநிலையாக மாறி நின்று வாழலாம். சாமி சொல்கிறாங்க, கர்மம் is equal to செயல் அல்லது வினை, யோகம் ஈக்குவல் டு ஒன்றுபடுதல் என்று சொல்கிறாங்க. இதை புரிந்து நாம் மனவளக்கலை பயின்று தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவில் நாம் உயர்த்தி முழுமை பேறு பெறணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.